ஆமக்கறி சாப்பிட்டான், நான் பன்னிக்கறி கூட சாப்பிட்டேன், ஆமக்கறி சாப்பிட்டேன் சாப்பிட்டேங்கிறேன். எங்க அண்ணன் கேக்குறாரு, ஏப்பா நம்ம நாட்டுல தடை விதிச்சு வச்சிருக்காங்கன்னு தெரியல என்னங்கிறேன். அது இந்த மாதிரி அரைக்கல காக்கல இதெல்லாம் கிடையாது. இறங்குனோம்னா முதல்ல ஒரு வடக்குல தீவுல கொண்டு இறக்கி விட்டாங்க என் தம்பிங்க. ஆனா அதை திரும்பி பாருங்க, ஒரு ஆளு சின்னதா ஒரு பரிசல்ல போறாரு, பரிசல் இல்ல ஆமா ஓடு, திருப்பி போட்ட ஒரு ஆள் அப்படி உட்காந்து போயிட்டு இருக்காரு.
சிவாஜிலிங்கம் எம்பி எனக்கு இலங்கையோடு நெருக்கமான தொடர்புகள் உண்டு, விடுதலை புலிகளோடு இன்றும் உண்டு.
ம்.
இல்ல ஒரு முறை இந்தியாவுக்கு வந்திருந்த போது சீமான் யாருன்னு எங்களுக்கு தெரியாது. பல சினிமாக்காரர்கள் வருவார்கள். அப்போ ஒரு பொய்ய வடிகட்டின ஜமக்காலத்தில் பொய்ய சொல்றிய, உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற ஒரு தமிழ் தேசிய தலைவன் தன் உயிரை பற்றி பேசுவானா?
ம்.
சீமானுக்கு ஆமகரி வாங்கி கொடுப்பானா? பொண்டாட்டி மதவதனை வச்சுக்கிட்டு டைனிங் டேபிள்ல சாப்பிட்டுட்டு இருந்தான் பிரபாகரன்.
ம்.
அன்றைக்கு உயிருக்கு மலை பிரதேசங்களிலும் மலைக்காடுகளிலும் சிங்கள ராணுவத்துடைய பேராதிக்கத்தை எதிர்த்து அவர்கள் கன்னிவெடி தாக்குதல் நடத்தி அபாயகரமான நிலையத்தில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன நடிகனுக்கு போய் அவருக்கு நல்ல சாப்பாடை வை, எவ்வளவு பொய் நீ சொல்லியிருப்பா. இந்த மாதிரி பொய் உலகத்துல யாராவது சொல்லியிருக்கலாம்?
ம்.
நீங்க சொல்லுங்க தமிழ்.
ம்.
சீமானுக்கு பின்னால நின்னுகிட்டு மதிவதனி அண்ணிட்ட சொன்னாரா அவன் என்ன சாப்பிடறான்னு குறிப்பு எழுதி வச்சுக்கோ, இதா பிரபாகரனுக்கு வேலை சொன்னார்கள்.
ம்.
மொத்தம் ஒதுக்கப்பட்ட நேரம் பத்து நிமிடம்.
ம்.
அதில் சீமானுக்கு செக்யூரிட்டி எல்லாம் போக ரெண்டு நிமிடம் தான். அப்படி கிட்டத்துல வந்து நின்றுட்டு அப்படி போயிட்டார், அவ்வளவுதான்.
ம்.
இதை வைத்து ஒரு அரசியல்
நானே ஒரு பரதேசி பையன், நானே ஒரு வெங்கம் பையன், என்னை நம்பி என்னை மாதிரி கேடுகட்ட மானங்கட்டவனும் கிடையாது.